அனைவருக்கும் வணக்கம் என மலர் சங்கம் ஆகாஷ் இன்ஸ்டியூட்டில் மதுரை கோயம்புத்தூர் திருநெல்வேலி நாகர் பிரான்ச் அவர் பண்ணிட்டு இருக்கேன் இந்த ஆண்டே எக்ஸாம்ன்றது ஆகாஷ் நேஷனல் டேலண்ட் ஹண்ட் இது அடிஷன் எங்களோடது ஸோ வருஷம் வந்து இந்த வந்து கண்டக்ட் பண்ணிருக்கோம் அக்ராஸ் இந்தியா இது பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து தேர் வில் பி அரௌண்ட் டூ பாயிண்ட் ஃபைவ் க்ரோட்ஸ் கேஷ் அவார்ட்ஸ் ஃபார் த ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் டூ ஃபிஃப்டி க்ரோஸ் ஸ்காலர்ஷிப் ஃபர்தர் ஸ்டூடெண்ட் இந்த எக்ஸாம் யார் எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா க்ளாஸ் எயித்துலேருந்து க்ளாஸ் டுவெல்த் வரைக்கும் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யார்னாலும் எடுத்துக்கலாம் இதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகிடுச்சி ஸோ ஆன்லைன்லேயும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் அண்ட் ஆஃப்லைனில் நம்ம பிரான்ச்லையும் ஒர்கின் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் இது எக்ஸாம் டேட்ஸ் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஃபோர்த்துலேருந்து அக்டோபர் டுவெல்த் வரையும் இருக்குது ஸோ அக்டோபர் ஃபிஃப்த்து அண்ட் அக்டோபர் டுவெல்த்து வந்து இங்கே ஆஃப்லைனில் அக்ராஸ் இந்தியா ஃபோர் ஹண்ட்ரட் சென்டர்ஸில் நடக்குது ஒன் ஹவர் மார்னிங் டென் தேர்ட்டி டு லெவன் தேர்ட்டி அக்டோபர் ஃபோர்த்து டுவெல்த் பார்த்திங்கனா ஆன்லைனில் எடுத்துக்கலாம் மார்னிங் டென் ஓ க்ளாக்லேருந்து நைட் டென் ஓ கிளாக் வரைக்கும் இந்த எக்ஸாம் விண்டோ ஓப்பன் ஆயிருக்கும் ஏதாவது ஒரு ஒன் ஹவர் சூஸ் பண்ணி ஸ்டூடெண்ட் வந்து இந்த ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் எடுத்துக்கலாம் இது வந்து வருஷம் வருஷம் நடக்கிறது மூலயமா ஸ்டூடெண்ட்ஸ் எந்த கேட்டகரியில் இருந்தாலும் இந்த எக்ஸாமில் வந்து அப்பியர் ஆகி ஆகாஷ் கோர்ஸில் ஜாயின் பண்ணுறதுனா ஜாயின் பண்ணிக்கலாம் எங்களோட வருஷ வருஷம் ரிசல்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா டாப் ஹண்ட்ரட்ல இருக்கிறதுல பா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் லாஸ்ட் இயர் டாப் ஹண்ட்ரட்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ் டுவெண்ட்டி டூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆன்யா அப்பியர் ஆனவங்க நீட்டை வரைக்கும் அண்ட் டாப் ஹண்ட்ரட் ஜேஇஇயில் வந்தவங்க பார்த்தீங்கன்னா டாப் டென் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆன்டேல அப்பியர் ஆனவங்க ஸோ அந்த ஆன்ட்டி எக்ஸாம் ஸ்டூடெண்ட் மத்தியில் ஒரு நல்ல ஒரு வரவேற்பை பெற்று இருக்கு அதனாலதான் சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஆஃப் கண்டினியூ டூஇங்ஸ் எங்களை பார்த்து நிறைய பேர் இதே மாதிரி எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அண்ட் இந்த வருஷம் ஆண்டியோட இன்னொரு பெஸ்ட் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வி ஆர் கோயிங் டு ஆல் தூல்ஸ் அண்ட் கண்டக்டிங் இந்த ஸ்கூல்ஸ் ஆல்சோ ரெண்டு டேட்ஸ் வந்து ஸ்கூல்ஸ்லயும் கண்டெக்ட் எவ்ரி இயர் ஸ்கூல்ஸ்லையும் கண்டக்ட் பண்றோம் ஸோ எய்த் அண்ட் டென்த் ஸ்கூல்ஸ்லயும் இந்த எக்ஸாம் நிறைய கம்ப்ளீட்டா எழுதுன்னு நினைச்சா எழுதிக்கலாம் இதுக்கு மினிமலா ஃபீஸ் சார்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் பெர் ஸ்டூடெண்ட் அண்ட் இப்போ வந்து அதுல வந்து பாதி ஃபீஸ் தான் ஒரு டீச்சர்ஸ் டே கன்சஷன் போயிட்டு இருக்கனால ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் தான் இதுக்குரிய ரிஜிஸ்ட்ரேஷன் ஸோ உங்களோட அனைவரோட ஒத்துழைப்போட இந்த வருஷமும் மேன் தேவை சிறப்பாக நடத்துகிறவா கேட்டுக்கலாம் தேங்க்யூ சார் லாஸ்ட் இயர் வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு டுவெல் லேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதியிருந்தாங்க இந்த வருஷம் மினிமம் ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸாக எழுதுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம் சார் ஸ்காலர்ஷிப் வந்து அது ஒவ்வொரு பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸுக்கும் ஒவ்வொரு ஸ்காலர்ஷிப் இருக்குது சார் நம்மள்ட்ட ஜாயின் பண்ணுறவங்க இது போக வந்து டாப் ஹண்ட்ரடில் வர்றவங்களுக்கு கேஷ் ப்ரைஸஸ் இருக்குது சார் நீங்கள் எந்த கிளாஸில் இருந்தும் படிக்கலாம் ஆனால் டாப் ஹண்ட்ரடு டாப் ஃபைவ் ஹண்ட்ரட்ல வரவங்களுக்கு ஒவ்வொருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேஷ் அமௌண்ட் கொடுக்குறோம் சார் டூ பாயிண்ட் ஃபைவ் க்ரோஸ் இருக்கு சார் ஆல் ஓவர் இந்தியாவுக்கு ஸ்டூடண்ட்ஸ் எடுக்கிறாங்கன்னா ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து நார்மலா பாத்தீங்கன்னா எல்கேஜில இருந்து டென்த் அல்லது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பத்து மார்க் அஞ்சு மார்க் தான் எழுதுவாங்க பட் இது வந்து மல்டிபிள் சாய்ஸ் இருக்கும் அவங்க ஓப்பன் கொஸ்டின்ஸ் ஆன்லைன்லாம் எழுதுவாங்க பட் அதை ஆன்சர் பண்றது ஒரு மினிட்டுக்குள்ளே ஆன்சர் அந்த டைம் மேனேஜ்மெண்ட் இருக்கும் பிளஸ் அவங்களுக்கு வந்து அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் எப்படி அட்டன் பண்ணணும் எந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம் போனாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிஎன்பிசி எக்ஸாம் எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப் தான் இருக்கும் ஸோ அந்த அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாம்ஸ் வந்து உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார் இது வந்து என்ன பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த சிலபஸ் இருக்கோ அந்த சிலபஸ் தான் சார் கொஸ்டின்ஸ் கொடுக்க போகிறோம் அதுக்கு அவங்க ரெஜிஸ்டர் பண்ணோன்னே ஒரு ஆன்லைனில் ரெக்கார்டட் வீடியோஸ் இருக்குது நம்ம வெப்சைட்டில் எல்லாமே நம்ம எப்படி எழுதணும் என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணணும் என்னென்ன டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் இது எல்லாமே வெப்சைட்ல இருக்கு சார் ஆன் தே டாட் அகாஸ்டா ஏசி டாட்டினில் லாகின் பண்ணாங்கன்னா இப்போ நான் ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஸ்டூடண்ட்னா எனக்கு எது எது என்னென்ன டாப்பிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் வரும் எதை இதுல நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ண எல்லாமே அதுல வீடியோவோட அப்லோட் பண்ணியிருக்கோம் ஆமா சார் ப்ளஸ் ஸ்காலர்ஷிப்பும் உங்களுக்கு கேஷ் அவார்டு எடுக்கிறதுனா இல்லை நம்ம இதில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா இப்போ இங்கே திறநெடுதலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து இந்த எக்ஸாம் மூலிமா எழுதி நாங்கள் எங்களோட கோஸ்ட் ஆஃபீஸ் மூணு லட்சம் ரூபாய் ஆனா இந்த எக்ஸாம் எழுதுறது மூலியமா இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கட்டி படிக்கிற ஸ்டூடண்ட் இருக்காங்க ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டி படிக்கிற ஸ்டூடண்ட்ஸும் இருக்காங்க சார் அது இந்த ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் மூலியமா சாத்தியமா